துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு தை மாத பலன்கள். அந்த ஒரு மாத பலன்களை 12 ராசி வழியாக நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் டெஃபினிஷன் கொடுத்துருக்கேன். அடிப்படை விஷயங்களை இதற்கு முந்தைய பதிவில் குறிப்பிட்டிருக்கிறேன். அதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு இப்போ நம்ம ராசிக்குள்ளே போவோம். முதலாவதாக மேஷ ராசி. மேஷம் என்றாலே தலை அப்படின்ற பொருள். இப்போ மேஷ ராசி தான் 12 கட்டத்துக்கு தலையான கட்டம். அதாவது முதல் ராசி ஆரம்பிச்சதே மேஷ ராசி. அதனால தான் சித்திரை மாதம் முதல் மாதம் தமிழில் அங்கே ஆரம்பிக்குது. மேஷம் என்பது சித்திரை மாதத்தையும் குறிக்கும். மேஷம் சித்திரை மாதம், மேஷ ராசி சித்திரை மாதம் அப்படி என்றும் சொல்வார்கள். இப்ப மேஷ ராசிக்கு ஒரு மாச கிரகம் சூரியன். இது வரைக்கும் எங்க இருந்தது, இப்ப எங்க இருக்கு பாருங்க. இப்ப மேஷ ராசிக்கு 1 2 3 4 அஞ்சாவது வீட்டுக்குரிய சூரியன். அந்த நம்பரை மாத்திரம் நீங்க ஞாபகம் வச்சுங்க. மேஷ ராசிக்கு அஞ்சாவது வீட்டுக்குரிய சூரியன். 5 பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், குலதெய்வஸ்தானம், நல்ல ஐபிச்சு உள்ள இடம், நல்ல இடம். 5 1 5 9 அப்படின்ற திரிகோணத்தில் அது சேர்ந்துச்சு இல்லைங்களா? அப்போ அஞ்சாவது வீட்டுக்குரிய அதிபதி 6 7 8 9 10வது வீட்டில் இருக்கிறது. இப்போ அந்த சூரியன் அஞ்சாவது வீட்டுக்குரிய சூரியன் 10வது வீட்டில் தொழில் ஸ்தானத்தில், கர்மஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில் இருக்குது. நல்ல இடம். 5 பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அது தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த 5 10 காம்பினேஷன் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் சூரியனால் நன்றாகத்தான் பலன்கள் இருக்கும்.
புத்திரஸ்தானத்துக்குரிய அதிபதி 10ல் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால மேஷ ராசியை சேர்ந்த அவங்க பசங்க ஏதாவது வேலைக்கு போகணும், வேலையை தேடுறாங்க, இல்லை வேலைக்கு போய் சம்பாதிக்கணுன்ற விஷயத்துக்கெல்லாம் இங்கே புத்திரஸ்தானமே 10ல் இருக்கிறதுனால புத்திர வழியாக கூட லாபங்கள் தொழில் ரீதியாக அவர்களுக்கு ஏற்படும். அவங்களுக்கு தனிப்பட்ட முறையிலையும் நல்லா இருக்குது. அவங்க புத்திர வழியிலையும் அந்த 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானம்ன்றதுனால அது வழியாக புத்திர வழியிலும் மேம்படும். அப்போ மேஷ ராசிங்களுக்கு சூரியனால் புத்திர வகையிலும் அவருடைய சொந்த வழியிலும் உத்தியோக ரீதியான பலன்கள் மேம்படும். இப்போ அடுத்தபடியா அதே சூரியன் ரிஷப ராசி எடுத்துக்கங்களேன். இப்ப ரிஷப ராசிக்கு 1 2 3 4 நாலாவது வீட்டுக்குரிய சூரியன், அதாவது வாகனஸ்தானம், சுகஸ்தானம், தாய்ஸ்தானம், மாத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த நாலாவது கட்டத்துக்குரிய சூரியன் 5 6 7 8 9 ஒன்பதாவது கட்டம் திரிகோணம் 1 4 வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம். 4 வந்து 1 4 7 10 அப்படின்றத சொன்னோம் இல்லையா, அதில் 4. அதே மாதிரி திரிகோணன்றப்போ 1 5 9 பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் இருக்குது. அப்போது 4 கேந்திர ஆதிபத்தியம் உள்ள கிரகம், ஒன்பதாம் இடம் திரிகோணம். அப்போ அவர்களும் முன் வரிசையில் பலன்களை அனுபவிக்க தயாராக இருக்கிறார்கள். சுகஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானம் என்ற 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் சுகங்கள் அவருக்கு இதுவரைக்கும் சுக குறைவுகள், ஏதாவது சுகம் கம்மியாக இருந்ததுன்னா, எந்த வகையில் சுகம் கம்மியாக இருந்தாலும் அதை இந்த இடத்தில் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இந்த தை மாதம் சுகஸ்தானம் வலுப்பெறுகிறது. இப்போ அதுவே வாகனஸ்தானம் வலுப்பெறுகிறதுனா வாகனங்களை வாங்கிக்கலாம். வண்டி இல்லாதவங்க வண்டி வாங்கிக்கலாம், வண்டி கொடுத்துட்டு வாங்கலாம். அப்போ வாகன பிராப்தியும் இந்த ரிஷபராசினிக்காரங்களுக்கு ஏற்படும். ஏன்னா 4 வாகனஸ்தானம், அது பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் இந்தந்த பாக்கியங்கள் தாயால், எனது மாத்திருஸ்தானம் தாயால் அனுகூலம் உண்டு. தாயார் உடல்நலம் பெறுவார்கள். எல்லாமே பாக்கியஸ்தானத்தில் இருக்கு இல்லையா? அப்போ இந்த சுகஸ்தானம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது சூரியனால் அவர்களும் ரிஷபராசிக்காரர்களும் முதல் நிலை இடத்தை பிடிக்கிறார்கள். அடுத்தபடியா மிதுன ராசிக்காரர்கள். இப்ப மிதுன ராசிக்கு 1 2 3 மூன்றாவது மறைவு ஸ்தானத்துக்குரிய சூரியன். இப்ப 3 மறைவு ஸ்தானம் தெரிஞ்சு போச்சுங்களா உங்களுக்கு? ஆல்ரெடி நான் பேசிக்கா சொல்லியிருக்கேன். இந்த மூன்றாவது வீட்டுக்குரிய மறைவு ஸ்தானாதிபதி 4 5 6 7 8 அஷ்டமத்தில் 8வது இடத்தில் மறைந்து விடுகிறது.
இப்போ மூணாவது இடமும் மறைவு ஸ்தானம், எட்டாவது இடமும் மறைவு ஸ்தானம். இப்போ இங்கே ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, இந்த மறைவு ஸ்தானம் ஒன்றை ஒன்று மறைவு ஸ்தானத்தில் மாறி அமர்ந்து கொண்டால் அந்த மறைவு ஸ்தானத்துக்குரிய தீய பலன்களை அது நல்ல பலன்களாக மாற்றிவிடும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி மூன்றாம் இடத்துக்குரிய மனைவி ஸ்தானம் கெட்ட இடத்துக்குரிய அதிபதி எட்டாம் இடமே கெட்ட இடத்தில் மறைந்து நிறைந்த பலன்களை தந்துவிடும். அதனால இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு 3 8 இருந்தாலும், அந்த காம்பினேஷன்ல இருந்தாலும் அவர்களும் இந்த பலகீனத்தை விட்டு வெளியே வந்து நன்றாக பலம் பெற்று விடுவார்கள். சூப்பர், நல்ல இடம், நல்ல இடம். மிதுன ராசிக்காரர்களும் அதிகபட்ச நன்மையை பெறுவார்கள். இது தை மாதத்தினுடைய பலன்கள். அப்போ தை மாதத்தில் அவங்க ஏதாவது உத்தியோக மாற்றம் ஏற்படுத்திக்கிறது, எந்த ப்ராஃபிட்டில் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கலாம், ஏன்னா நன்றாக இருக்கிறது. அதே மாதிரி மூன்றாம் இடம் சகோதரி ஸ்தானம் சொல்லுவாங்க, இளைய சகோதரி ஸ்தானம், சகோதர ஸ்தானம். அது கூட 3 8 காம்பினேஷன் போது அவர்களுக்கும் சில நன்மைகள் இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரருக்கு சகோதர உறவு வகையிலையும் நல்ல திக்கஸ்டாக இருப்பாங்க, வந்து போவாங்க. இதில் பரஸ்பர உறவுகள்லாம் வலுப்பெறும். இது இப்போ நம்ம பார்த்தது மேஷம், ரிஷபம், மிதுனம், இந்த 3 ராசிக்கு இப்போ நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. இப்போ இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த மிதுன ராசியில குரு இருக்குல்ல, மற்ற ராசியை பற்றி நான் சொல்லலை, ஆனால் ஜென்ம குரு வக்ரமா இருக்கார்ல, இந்த வக்ரம் வந்து 17/3/26க்கு நிவர்த்தி ஆயிருக்கிறது. இப்போ கடகத்துல இருந்த குரு இப்போ மிதுனத்துக்கு ஜென்ம குருவாக போய்விட்டது. இந்த ஜென்ம குருவுடைய பார்வை துலாம் ராசியை பார்க்குது, தனுஷ் ராசியை பார்க்குது, கும்ப ராசியை பார்க்குது. இப்போ இந்த பார்வை பெறும் இடங்கள்லாம் வலுப்பெற்றுவிடும். இப்போ பாருங்க, மிதுன ராசிக்கு 5வது இடத்தை குரு பார்க்குதுல்ல, 5வது இடம் புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ புத்திரஸ்தானத்துல குரு பார்வை பதிவதால் அவர்களுக்கு புத்திர யோகங்கள், புத்திர சம்பந்தப்பட்ட பிளஸ் எல்லாம் அதில் அமையும். குழந்தை இருக்கிறவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை சம்பந்தப்பட்ட பிளஸ் பிறக்கிறது, குழந்தை விஷயமா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது, இது மாதிரி எல்லா விஷயமும் குரு புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் அருமையாக அந்த புத்திரஸ்தானம் வலுப்பெற்று வருகிறது. அதே மாதிரி 7ஆம் இடத்தையும் குரு பார்க்குது இல்லையா, 7 வந்து கலத்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம், மனைவி ஸ்தானத்தையும் குரு பார்க்குது, இந்த புத்திரஸ்தானத்தையும் பார்க்குதுன்னா இந்த ரெண்டு காம்பினேஷன் யோசிச்சு பாருங்களேன். மனைவியால தானே குழந்தையே பிறக்கும். அப்போ மனைவி ஸ்தானத்துக்கும் புத்திரஸ்தானத்துக்கும் தொடர்புதான். மனைவிக்கும் இந்த மிதுன ராசியினுடைய குரு இரட்டிப்பு பலன்களை புருஷனுக்கும் தருது, மனைவிக்கும் கொடுக்குது. ஸோ இந்த பார்ட்னர்ஷிப் இடம் வந்து நன்றாக வலுப்பெற்று விடுகிறது. மனைவியால் ஆதாயம் பெறுவார்கள். புத்திர வகையில் ஏதாவது குழந்தை பிறக்கணும்னா கூட இந்த இடம் கொஞ்சம் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து சூரியனால் இல்லை, குருவினுடைய பார்வையால். இந்த குரு கிட்டத்தட்ட மே மாதம் வரை அங்கே தான் இருக்கும், அங்கே தான் இருக்கும், அங்கேருந்து பார்வை செலுத்தி கொண்டே இருக்கும். அதனால இப்போ அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க பார்க்கும்போது குரு 2ல் இருக்கு. எப்பவுமே குரு கோச்சார கதியில 2, 5, 7, 9, 11 என்ற இடங்கள்லாம் குருபலம் நிறைந்த இடங்கள். ஒரு கல்யாணம் ஆகணும்னு நினச்சா குருபலம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ ரிஷப ராசிக்கு 2ல் குரு இருக்குல்ல, அப்போ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம். ரிஷபராசிக்காரங்க யாருக்குன்னா கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், கல்யாணத்துக்கு பொண்ணு தேடலாம், மாப்பிள்ளை தேடலாம் அப்படின்றது இந்த குருவினுடைய இடத்தை பொறுத்து அமைகிறது. அதே குரு மிஸ்ர ராசிக்கு 1, 2, 3, 4, 5, 6ஆம் இடம் அந்த பார்வையை செலுத்துகிறது. 6ஆம் இடம் சத்துரு, வியாதி, ரோகம், கடன் சாணம். அப்போ இதெல்லாம் மட்டுப்படுத்தி விடும் குருவினுடைய பார்வை. அதே மாதிரி 7, 8வது இடத்தை குரு பார்க்குது. துலா ரிஷபராசிக்காரனுக்கு அஷ்டமத்து இடத்தை குரு பார்ப்பதால், அஷ்டமம் கஷ்டமான இடம், அதையும் குரு பார்ப்பதால் அங்கு அவர்களுக்கு கஷ்ட நிவர்த்தியும் ஏற்பட்டு விடுகிறது. அதே மாதிரி 9, 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. சூப்பர். ஏன்னா 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம். குருவினுடைய பார்வை ஜீவனஸ்தானத்தில் விழுவதால் அவர்கள் தொழில் வகையிலும் மாறிக்கொள்ளலாம், சிறப்பான பலன்களை அனுபவிக்கலாம், வெளிநாட்டுக்கு போகலாம், வெளி ஸ்டேட்டுக்கு போகலாம், தொழிலையே மாற்றிக்கலாம். சில தொழில் மூலமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூட ஏற்படும். ஏன்னா அவங்களுக்கு 10ல் சனி இருக்குது, ப்ளஸ் ராகு இருக்குது. அதை குரு பார்ப்பதால் ஏராளமான தொழில் மாற்றங்கள் குருவினுடைய பெயர்ச்சியாலும் பார்வையினாலும் ஏற்பட போகிறது. இப்போ மேஷ ராசிக்கு 3ல் மறைவு ஸ்தானத்தில் குரு மறைஞ்சு போச்சு. இந்த மறைவு ஸ்தானத்தில் குரு மறைஞ்சு போச்சு. அந்த குருவுடைய பார்வை தான் இப்போ உங்களுக்கு பலன் தரணும். அப்போ இந்த பார்வை வந்து மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் 1, 2, 3, 4, 5, 6, 7. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் குரு 7ஆம் இடத்தை பார்க்கிறது, 9ஆம் இடத்தை பார்க்கிறது, 11ஆம் இடத்தை பார்க்கிறது. இப்போ 7 வந்து கலத்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம், அது நன்றாக இருக்கும். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தைக்குரிய இடம், தந்தை வழி உறவுகள், நல்ல பாக்கியங்கள்லாம் ஏற்படும். அதே மாதிரி 11ஆம் இடம் லாபஸ்தானம், ஏதாவது தொழில் பண்ணாங்கன்னா அது மூலமாக லாபம் வர்றது, இன்கம் ஜாஸ்தியாகிறது, சம்பளம் வர்றது, ப்ரொமோட் பண்ணுறது, இதெல்லாம் அதில் நடக்கும். அதனால் இந்த மேஷ ரிஷப மிதுன ராசிக்காரனுக்கு குருவினுடைய இடத்தை பொறுத்தோம், குருவினுடைய பார்வையை பொறுத்தோம், சூரியனுடைய இடத்தை பொறுத்தோம், சூரியன் எங்கே இருக்குதோ அதை பொறுத்தோம் இப்போ நம்ம பலன்கள்லாம் பார்த்தோம். அதனால் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் சில விஷயங்கள்லாம் இந்த தை மாதத்தில் சூரியன் தை மாதத்தில் மகரத்தில் இருக்கிறது. அதே செவ்வாய் 14/1 26 முதல் 21/2/26 வரை மகரத்தில் தான் இருக்க போகிறது. புதன் 11/1/26. அப்போ தற்சமயம் புதன் 11ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை மகரத்தில் வீற்றிருக்க போகிறது. அதே மாதிரி சுக்கிரன் 15ஆம் தேதி தை மாதம் 1ஆம் தேதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த 15ஆம் தேதியிலிருந்து 6/2/26 வரை மகரத்தில் வீற்றிருக்க போகுது. இதனுடைய பலன்களையும் பின்னால் விரிவாக பார்ப்போம். அதனால் இப்போ நாம் 3 ராசிக்கு முக்கியமாக இந்த தை மாதம் சூரியனால் என்ன நடக்க போகிறது, குருவினுடைய இடம் பார்வையினால் என்ன பலன்களை ஏற்படுத்தப் போகிறது என்பதை பார்த்தோம். இனி அடுத்த 3 ராசிகளை பற்றி பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.